பிள்ளைத்தோப்பில் கடல் அலையில் சிக்கிய மேலும் ஒரு மாணவி பிணமாக மீட்பு. கன்னியாகுமரி மாவட்டம் பிள்ளைத்தோப்பில் நேற்று முன்தினம் மாலை தோழிகள் இருவர் கடற்கரைக்கு சென்று பொழுதை கழிக்க சென்றனர். அங்கு அவர்கள் கடற்கரையில் ஒதுங்கிய சிப்பியை ஆர்வமுடன் சேகரித்துக் கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் கடலில் இருந்து ராட்சத அலை எழும்பி கடற்கரையை நோக்கி சீறி பாய்ந்தது. இதில் சஜிதாவும் தர்சினியும் சிக்கிக் கொண்டனர். வந்த வேகத்தில் இருவரையும் சுருட்டிக் கொண்டு அலை கடலுக்குள் இழுத்துச் சென்றது. உடனே அங்கு நின்ற சில மீனவர்கள் கடலுக்குள் இறங்கி காப்பாற்றும் முயற்சியில் இறங்கினர். ஆனால் சஜிதாவின் உடலை பிணமாகத்தான் மீட்க முடிந்தது. அதே சமயத்தில் தர்சினியை பற்றி எந்தவொரு தகவலும் இல்லை. இரவானதால் தேடும் பணி நிறுத்தப்பட்டது. பின்னர் நேற்று காலையில் மீண்டும் மாணவியின் உடலை தேடும் பணி தீவிரமாக நடந்தது. நவீன படகு மூலம் சென்று தீவிர தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. மேலும் கடலில் மாணவி உடல் மூழ்கியிருக்கிறதா என்பதை அறிய கரைமடி வலை விரித்தும் கண்காணிக்கப்பட்டது. இருபத்தாறு மணி நேர தேடுதல் வேட்டைக்குப் பிறகு சம்பவம் நடந்த பகுதியில் இருந்து நூறு மீட்டர் தூரத்தில் தர்சினியின் உடலும் பிணமாக மிதந்தது. தொடர்ந்து அந்த உடலை கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் மீனவர்கள் உதவியுடன் மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். அங்கு மாணவியின் உடலை பார்த்து குடும்பத்தினரும் உறவினர்களும் கதறி அழுதனர். இந்த சம்பவம் கல்லெஞ்சையும் கரைய வைப்பதாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து மாணவி உடல் பிரேத பரிசோதனைக்காக அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டது. மேலும் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பிள்ளைத்தோப்பு கடலில் மூழ்கி இரண்டு மாணவிகள் பலியான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.